ராஜாவும் பாபுவும் நெருங்கிய நண்பர்கள். இதில் ராஜா பெயருக்கேற்ற மாதிரியே செல்வந்தர், பாபு அவருடைய நண்பர், வாணிபம் செய்கிறவர். இதில் வா பாபுவுக்கு என்ன ஒரு பழக்கம் இருந்ததுன்னா மறதி. அதாவது நிறைய பேனாக்களை வாங்குவார், ஆனால் ஞாபக மறதியில் எங்கே வைப்பாருன்னே தெரியாது, மறந்துடுவார். இது மாதிரி நிறைய பேனாக்களை அவர் தொலைச்சிட்டாரு. இதில் அவருக்கு மன வருத்தமும் கூட. அன்னைக்கு ராஜா கிட்ட எதிர்ச்சியாக பேசும்போது தன்னுடைய மறதியை பற்றி சொல்கிறாரு. நான் நிறைய பேனாக்களை வாங்குறேன்ப்பா, ஆனால் ஞாபக மறதியில் எங்கே வைக்கிறேனே தெரியாமல் தொலைச்சிடுறேன். எனக்கு இது சங்கடமாக இருக்குது, இதிலேருந்து மீள்றதுக்கு எனக்கு ஒரு வழி வேணும் அப்படின்னு. உடனே ராஜா சொல்கிறாரு, சரி இன்னைக்கு நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், அதை முயற்சி செஞ்சு பாரு பாபு அப்படின்றாரு. என்ன அப்படின்னா, இருக்கிறதுலையே மிக விலை மதிப்புள்ள ஒரு பேனாவை வாங்கிட்டு வா பாபு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பா பேனாவை நீ உபயோகப்படுத்த ஆரம்பி அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னுட்டு பாபு போகிறாரு. நல்ல சொக்க தங்கத்தில் பேனாவும் அதில் பவளம் வைரம் இந்த மாதிரி விலை உயர்ந்த கற்கள் பொதிச்ச ஒரு பேனாவை வாங்குறாரு, உபயோகிக்க ஆரம்பிக்கிறாரு. இரண்டு மாதங்கள் ஆச்சு. இப்போ பாபுவும் ராஜாவும் மறுபடியும் சந்திக்கிறாங்க. அப்போ ராஜா பாபு கிட்ட கேட்குறாரு, என்னப்பா உன்னுடைய மறதியெல்லாம் எப்படி இருக்கு, இது எத்தனாவது பேனா அப்படின்னு. உடனே பாபு சொல்றாரு, அடக்கடவுளே, இது நீ சொன்ன மாதிரி விலை மதிப்புள்ள பேனாப்பா. இதை வாங்கினதுலேருந்து இதை மட்டும்தான் வச்சுருக்கேன், இதை எங்கேயும் ஞாபக மறதியாக கூட வைக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எந்த விஷயத்துக்கு நிஜமாவே மதிப்பு கொடுக்குறோமோ அதை பற்றி நம்ம மறக்கிறதும் கிடையாது, அதை மறந்துட்டு தப்பாக செஞ்சுறதும் கிடையாது. அதனால் என்னுடைய வாழ்க்கையிலையும் பல முன்னேற்றங்களில் நான் காண முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பாபு. ஆமாம், இதே தான் நம்ம வாழ்க்கையிலும். நம்ம எதுக்கு முக்கியத்துவம் தரோமோ கண்டிப்பாக அதை சிறப்பாக செய்வோம். நம்ம முக்கியம் இல்லை, இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்னா அதில் வந்து நமக்கு ஈடுபாடு இல்லையோ, இல்லை அது நமக்கு முக்கியமாக படலையோ, இது ரெண்டுத்தில் ஏதாவது தான் இருக்கணும். சரி நண்பர்களே, நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தை தொலைச்சிருக்கீங்களா? அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.